சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள், பிப்ரவரி 20 செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான பலன்கள். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பழனி ஆண்டவரை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று நீங்கள் நினைத்த பணிகளில் அலைச்சல் உண்டாகும். உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் நட்பு இன்றைக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் இப்பொழுது உண்டாகும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் ஏற்படும். விவசாயம் சார்ந்த பணிகளில் ஆலோசனை இன்று உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சல் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய நட்பு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆலோசனையை கிடைக்கும் நாளாக இருக்கும். அன்பர்களை, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.